எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா கோடீஸ்வராய நமக வணக்கம் இப்போ எனக்கு ஒரு சம்பவம் என்ன பார்த்துக்கிறது அந்த என்னுடைய அருமை நண்பர் புழல் தொழிலதிபர் சொன்ன அனுபவங்கள்ல இது ஒரு அனுபவங்க அவர் நேரடியாக அனுபவிச்ச அனுபவம் அனுபவங்க அதாவது ரெண்டாயிரத்தி பத்தாம் வருஷத்தில் அவர் ஒரு நாள் மத்தியானம் ஒரு பன்னெண்டரை மணிக்கு வந்து ஞானேஸ்வரனோட சந்நிதியில் அவருடைய பௌதிக சந்நிதியில் அவரை தரிசனம் பண்ணிகிட்டு இருக்காருங்க அப்போது வந்து அவ்வளோ கூட்டம்னு சொல்ல முடியாதுங்க ரொம்ப சாதாரண கூட்டம் தான் அப்போது வந்து ஞானேஸ்வரன் என்ன சொல்கிறாருன்னா அங்கேதான் கணக்கன் பட்டியலாக இருந்தாருங்க அவர் அந்த ஒரு பத்து பஞ்சு பேர் இருந்திருப்பாங்க அதில் ஒரு அஞ்சாறு பேர் ஒரு பண்ணிட்டு இருந்தாங்க அவங்கள பார்த்து அந்த குரூப்பில் என் ஃப்ரெண்டு என்னோட நண்பர்ன்னுட்டு இருந்தாருங்க அந்த புல தொழில் நின்றுருந்தாரு அவங்கள பார்த்து பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு உருட்டு கல் மாதிரி கிடந்ததுங்க அதாவது கனமான ஒரு மூணடி நீளம் மூணு அடி அழுதுங்க அதை உருட்டி போய் அங்கே வைங்கடா அப்படின்ட்டு கொஞ்சம் ஒரு ஒரு ஐம்பது அடி தள்ளி ஒரு மரத்தை காமிச்சாருங்க அந்த மரத்துக்கிட்ட போய் வைங்கடா அப்படின்னு இவங்க ஒரு அஞ்சாறு பேரும் சேர்ந்து அதை உருட்ட முடியாமல் உருட்டி அந்த மரத்துக்கிட்டே வச்சாங்க வச்சுட்டு அப்படியே நின்றுட்டு இருந்தாங்க அதை இங்கே பண்ணுவாங்கடா அப்படின்னு தாருங்க இப்படியோ ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்பு சொல்லிட்டு இருந்தாருங்க அதில் ஒரு ஒரு பெண்மணி இருந்தாங்க ஒரே ஒரு பெண்மணி இருந்தாங்க அவங்களையும் வந்து பாரபட்சம் பார்க்காம அவங்களையும் இந்த வேலை பண்ண சொன்னாருங்க அவங்களும் பண்ணாங்க அதில் ஒருத்தர் வந்து ரொம்ப சங்கடப்பட்டு அந்த என்னோட புரல் தொழில் தொழிலை மட்டும் சொன்னாருங்க இந்த பாருங்க சார் இது எதுக்காக அப்படி பண்ண சொல்கிறாருன்னு தெரியல இங்கே இருந்த கல்லை அங்கே இருந்த கல்லை புரட்டு இங்கே வைக்க சொல்றாரு திருப்பி அதே கல் திருப்பி இங்கே வைக்க சொல்றாரு நான் வயிற்று வழியோட வந்தேங்க இவர் ரெண்டு மூணு தரிசனம் பண்ணாங்க எனக்கு வயிற்று வலி காலங்காலமாக இருந்த வயிற்று வலி சரியாயிருச்சுங்க அதனால தான் நான் வந்து இவர் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டுருக்கேன் இல்லைன்னா கேட்க மாட்டேன் அப்படின்னு வருஷத்தை சொன்னாருங்க அப்போ பக்கத்தில் இருந்த பெண்மணிங்க அந்த பெண்மணிக்கு வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு இருக்குங்க அது வந்து என்னோடய புலல் தொழில் இவர் பிள்ளை தொழில் இது என்னோடய ஃப்ரெண்டை பார்த்து சொல்கிறாங்க இந்த பாருங்க யா இவர் தெரியாமல் சொல்கிறாரு இதெல்லாம் முடியட்டியா நான் அப்புறம் என்னோட அனுபவத்தை சொல்கிறேன் அப்படின்ட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் இவர் என்னோடய தொழிலதிபர் என்னோட நண்பர் தொழிலதிபர் ரொம்ப ஆர்வமாக கேட்கார் ஒரு ஓரத்தில் பார்த்துட்டு இருந்தாங்க ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க அப்போ ரொம்ப ஆர்வமாக கேட்குறாரு ஏம்மா என்னம்மா நீங்கள் உங்கள் அனுபவத்தை சொல்கிறேன்னு சொன்னீங்களா என்னம்மா அப்படின்னு கேட்குறாருங்க அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க அவர் பாருங்கள் ஞானேஸ்வரனோட மகிமை தெரியாமல் என்னம்மா ஞானேஸ்வரனை வந்து ஒரு பைத்தியம் மாதிரி முடிச்சுட்டு பேசிகிட்டு இருக்கார் அவர் பல வருஷங்களுனால எனக்கு நடந்த சம்பவத்தை சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாற்பது அடி தள்ளிங்க ஒருத்தர் ஒரு ஒருத்தண்ணிட்டு இருந்தாருங்க அவருக்கு ஒரு ஐம்பத்தொம்போது வயசு இருக்கும் அவரை காமிச்சு அவர் வந்து என் புதுசாங்க அவர் எப்படி இருந்தாலும் இப்போ இங்கே வந்து வேலை செய்கிறாருங்க அவரெல்லாம் வந்து உணிஞ்சு ஒரு உள்ள பொருள் கூட எடுக்க மாட்டாருங்க அவரெல்லாம் இப்படி வந்து வேலை செய்கிறாருங்க ஞானேஸ்வரன்னு அவருக்கு உயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஞானேஸ்வரன்ட்டு அனுபவித்த ஒரு சம்பவத்தை சொல்கிறாங்க பல வருஷம் முன்னால் அந்த அந்த வீட்டுக்காரரு இப்போ காமிச்சாங்கல்ல அந்த அம்மா அந்த அவங்க வீட்டுக்காரரு பயங்கர குடிகாராங்க அதாவது அதுவும் சாராயம் சாராயத்தை லிட்டரு கணக்கில் குடிப்பாராங்க குடிச்சிட்டு எல்லா பணத்தையும் தொலைச்சிட்டு எல்லா பணத்தையும் சாராயத்திலே விட்டுட்டு வீட்டு செலவுக்கு பணம் தர மாட்டாங்க ரொம்ப வறுமையில் இருந்தாங்களாங்க அத்தோட இல்லை குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இப்படியே நடந்துகிட்டு இருந்தாங்க இந்த அம்மாவுக்கு அப்படின்னா பதிபக்தி பக்தி ரொம்ப ஜாஸ்தி ஆயிரம் தான் இருந்தாலும் அதாவது நம்ம தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவோம் இல்லையா கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லவும் இல்லையா அதே மாதிரி புருஷன் மேலே ரொம்ப இது ரொம்ப அன்பாக இருந்ததுனால வந்து புருஷன் ரொம்ப ஓவராக திட்டவும் முடியல கண்டிச்சு பார்த்தது ஆனால் புருஷன் அப்படியே தான் பண்ணிட்டு இருந்தான் அப்புறம் வந்து ரெண்டாவது அவர் வந்து தெய்வ நம்பிக்கையும் கிடையாது இந்த மாதிரி சித்தர்களை பார்க்குறது அந்த மாதிரி பழக்கம்லாம் கிடையாது கூப்பிட்டாலும் வரமாட்டாருங்க அதனால இந்த அம்மா வந்து பல வருஷங்கள்னால தனியாக வந்து மூட்டை பதவானால் அப்போ முத முதல் முதல்ல தரிசனம் போட்டுதுங்க தரிசனம் பண்ணுறப்ப வந்து அங்கே உள்ள ஒரு தட்டை இது மாதிரி குறைய சொன்னப்போ அவர் சொன்னார் நீ வந்து ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்குமா ஒரு பேப்பரில் எழுதி வச்சு அவருக்கும் முட்டை பகவானை பற்றி அதிகம் தெரியாத அவர் ஏதோ அவருக்கு தோணுது சொல்லியிருக்காரு நீ வந்து ஒரு பேப்பரில் வந்து எழுதி வச்சுக்குமா அவன் குறைய எழுதி வச்சுக்கிட்டு முட்டை சாமி கிட்டக்கு வர்றப்ப அவர் வந்து வர்றாரு என்ன பண்ணுவார் இருந்தாலும் கிட்டக்கு வர்றப்ப சாமின்ட்டு அவர் கையில் சிரிச்சு விட்டு வந்துரு அப்படின்னு அவர் ஏதோ ஆயிடுது சொல்லியிருக்காருங்க ஏன்னா அவருக்கும் முட்டை சாமியை பற்றி அவ்வளோ சரியாக அனுபவம் இல்லை சரி இன்னும் இந்த அம்மா என்ன பண்ணியிருக்கு ஒரு பேப்பர் ஏதோ பக்கத்தில் ஏதோ ஒரு பேப்பரை எடுத்துகிட்டு இது மாதிரி அந்த அம்மாவோட குறையை எழுதி அதாவது வந்து என் புதுசாக வந்து இத்தனை வருஷமாக குடிச்சிட்டு வந்து சாராயத்தை குடிச்சிட்டு வந்து வீட்டில் சண்டை போடுறான் ரொம்ப வறுமையில் இருக்கும் நீங்கள் தான் பகவானை காப்பாற்றணும் மனேஸ்வரை காப்பாற்றணும்னு பேப்பரில் எழுதி வச்சுட்டு மூட்டை பகவான்கிட்ட கொடுக்கலாம் ரொம்ப அவளாக கையில் வச்சுட்டு நின்றுதுங்க மூட்டை பகவான் அப்போ நடந்ததே சொல்லுதுங்க மூட்டை பகவான் இப்படி அப்படி உளாற்றிகிட்டு இருந்தாராங்க அப்போல்லாம் இது வந்து இடத்துல முட்டை பகவானை தரிசைக்கு அவ்வளோ கூட்டம் வராதுங்க ஒரு பத்து பதினஞ்சு பேர் தான் இருந்தாங்களாங்க ஞானேஸ்வரன் இப்படி அப்படின்னு வளர்த்துட்டு இருந்தாராங்க திடீர்னு அந்த அம்மாட்டை வந்து ஏமாரிமா காலமாட்டை காட்டில் விட்டிட்டு இங்கேதுக்கு வந்த அப்படி தாருங்க இந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியல எப்படி ஏமாரிமா காலமாட்ட கா காலமாட்டை காட்டில் விட்டிட்டு இங்கேதுக்கு வந்தேன் அப்படி தாருங்க இந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியல முட்டை பகவானை பற்றி இந்த அம்மாவுக்கு ஒன்றும் அதிகம் தெரியாது இதை என்ன ஃபஸ்ட்டு ட்ரிப்பு தான் வந்திருக்குங்க அதனால் இது ஒன்றும் அதை பெருசாக ஒன்றும் இது பண்ணிக்கலாங்க ஆனால் மனசில் ஒரு உருத்தலாக இருந்திருக்கு என்னென்ன அது இந்த மாதிரி சொன்னாரே அது அது என்ன என்னமோ உளறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு உருத்தலாக இருந்திருக்குங்க அதனால வந்து இதுக்கு வந்து அந்த உறுத்தல் அதனால அதனால ஆகிட்டே வந்ததுனால இதுக்கு மூட்டை பகவானை பார்க்கணுங்கிற எண்ணம் இல்லாட்டியும் கூட அதுக்கு என்ன அர்த்தம் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் போயிருக்குங்க அடுத்த வாரம் போயிருக்குங்க நம்ம அடுத்த வாரம் போனப்ப அவர் முண்டே குளத்துக்கிட்டே இருந்தவர் மறுபடியும் ஏமாரிமா காலமாட்டை காட்சி விட்டுட்டு இங்கேயிருந்து வந்த அப்படின்னு அதே வசந்த சொன்னாருங்க இந்த ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க பக்கத்தில் வந்து ஒருத்தர் தாடி வச்சு ஒருத்தர் நின்று இருந்தாருங்க அவர் அடிக்கடி இங்கே வருவார் போட்டுருக்கு அவற்றை கேட்டு என்னங்க இது இப்படிதான் சொன்ன இப்படி சொல்லிட்டு இருக்காரு போன போன தடவை வந்த போய் இப்படி தானே சொன்னார் இந்த தடவை வந்த போய் இப்படி தானே சொல்றாரு ஏமாறியம்மா காளை மாட்டை காட்சி விட்டுட்டு எங்கேயிருந்து வந்த அப்படின்னு சொல்றாருங்க அப்படின்ட்டு இந்த அம்மா அந்த பெரியவர்கிட்ட கேட்குதுங்க அந்த ஆடி வச்ச பெரியவர் அவருக்கு ஒரு அறுபத்தஞ்சி வயசு இருக்கும் அவர்கிட்ட கேட்குதுங்க அவர் அடிக்கடி வந்துட்டு இருந்தவர் அவர் கொஞ்சம் அனுபவம் இருக்குது அவர் சொல்கிறார் என்னம்மா உன் பிரச்சனை என்னம்மா அப்படின்னு கே கேட்டாராங்க இதெல்லாம் வந்து இந்த அம்மா வந்து என்னோடய ஃப்ரெண்டு தொழில் தொழிலை பற்றி சொல்லிகிட்டு இருக்குங்க அந்த அனுபவத்தை சொல்லுதுங்க அவர் அந்த பெரியவர் கேட்டாரா ஏம்மா அவன் பிரச்சனை என்னம்மா அப்படின்ட்டு கேட்டாராங்க அதுக்கு இந்த அம்மா சொன்னிச்சான் இந்த மாதிரி வந்து அதோடய கதையை சொன்னிச்சாங்க இந்த மாதிரி வந்து என்னோடய புதுசாக வந்து ரொம்ப சாராயம் டெய்லி சாராயம் இருக்கிறப்ப பிடிச்சிட்டு வந்து காசு எல்லாத்தையும் செலவு பண்ணிடுறான் ஐயா நாங்களாம் வறுமையில் வாடுறோம் ஆனால் அவன் வந்து அதை கண்டுக்கவே மாட்டேங்கிறான் நாங்கள்லாம் எங்கள் வாழ்க்கையே வறுமையாயிருச்சு எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அவனை எவ்வளோ புருஷனை எவ்வளோ நடித்து பார்த்தேன் ஆனால் வந்து அவன் கேட்க மாட்டேங்கிறான் அதுக்காக நான் வந்து போன ட்ரிப்பு வந்தப்போ ஒருத்தர் சொன்னார் இன்னும் ஒரு பேப்பரில் வந்து எழுதி வச்சுக்க அப்படி இப்படின்னு சொன்னார் ஆனால் பேப்பர் அவர் வாங்கவே இல்லையா அப்போ இருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்காரு அப்போ ஒரு ட்ரிப்பு சொன்னார் இதே வார்த்தையை சொன்னார் ஏன்ாரியும்மா கா காளை மாட்டை காட்டு காளை மாட்டை காட்டில் இங்கே இங்கேயிருந்து வந்தேன் அப்படின்னாரு திருப்பி நான் எனக்கு மனசு முச்சுலாம் இருந்தது என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கிடுக்கா இப்போ வந்தேன் ரெண்டு இப்போ வந்தேன் இப்போது அந்த மாதிரி சொல்லு சொல்கிறாரயா அப்படின்னோடனே இவருக்கு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் என்ன அர்த்தம்னு தெரிஞ்சு தெரியாத மாதிரி இருந்துச்சுங்க இவருக்கு அப்புறம் கொஞ்சம் இவரை யோசிச்சோன்னா இவருக்கு ஒரு அர்த்தம் புடப்பட்டதுங்க அந்த அம்மாட்ட சொல்கிறாரு ஏமா புருஷன் தானே குடிக்காதேன் உன் புதுசனை அழைச்சிட்டு வந்திருக்கணும்ல ஏன் அழைச்சிட்டு வரல அப்படின்னு கேட்டாருங்க அதுக்கு இந்த அம்மா சொல்கிறாங்க அவருக்கு வந்து வயலில் ஒரு வேலை இருந்ததுங்க அதனால தான் நான் வயலில் வந்து அவரை வேலை பார்க்க வச்சிட்டு இந்த அம்மாவுக்கு கொஞ்சம் ஒரு சும்மா ஒரு ஏதோ காணிய நிலம் இருக்குங்க அந்த நிலத்தை வச்சு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்குங்க அதனால் நான் இந்த அம்மா சொல்லுது அந்த நிலத்தில் வந்து கொஞ்சம் வேலை இருந்ததுனால அவரை அந்த வேலையை பார்க்க சொல்லிட்டு வந்தாங்க அதான் நான் அவரை அழைச்சிட்டு வரல அப்படின்ட்டு இந்த அம்மா சொல்லுதுங்க டக்குன்ட்டு ஒரு குறிச்சுட்டாரு இந்த பெரிய ஒரு சொல்கிறாரு பார்த்தீங்களாம்மா காளமாட்டை ஏன் காட்டில் விட்டுட்டு வந்தீங்கன்னு கேட்டிருக்காருல அதாவது காளமாட்டை ஏன் அதாவது உன் புருஷனை ஏன் காட்டில் விட்டுட்டு வந்தீங்க அதாவது ஏன் வயக்காட்டில் விட்டுட்டு வந்தேன்னு கேட்டாரு இப்போ புரியுது இதெல்லாம் சேர்த்து வச்சுப்பார் ஏன் மாதிரிம்மா காளமாட்டை ஏன் காட்டில் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு கேட்டார்ல பாருமா காளை மாடுங்கிறது புருஷனை சொல்லியிருக்காரு காட்டில் விட்டுட்டு வந்தேங்கிறது வந்து வயக்காடு தானே வயக்காட்டு அப்படின்ட்டு வந்துட்டேன் அப்படின்ட்டு சொல்கிறாரு ஏன்னா சம்மந்தப்பட்டவன் அவன்தான் அவன் அழைச்சிட்டு வரணும்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு உடனே இந்த அம்மாவுக்கும் உணர்ந்துருச்சுங்க உடனே வீட்டுக்கு போய் மறுநாளே வந்து எப்படியோ புருஷன்ட்டை சொல்லி சொல்லி இது பண்ணி வாயா இந்த ஒரு ட்ரிப் வாயா ஒருத்தர் அவங்க ஒருத்தர் இருக்காங்க அப்படியே சொல்லி கூப்பிட்டு வந்துருச்சுங்க கூப்பிட்டு வந்து இன்னொன்னா ஒரு பத்து நிமிஷம் ஞானம் ஞானவர்கள் இப்படியே விளாத்திட்டு இருந்தவர் அவனை பார்த்து அந்த புருஷனை பார்த்து நீ போய் டீ வாங்கிட்டு வரையாடா எல்லாருமே டீ வாங்கிட்டு வரையாளா அப்படிதாருங்க என் புருஷனும் ரொம்ப மகிழ்ச்சியாக சரி வாங்கிட்டு வர நிறையா ஆனால் தலைஞர் நிறைய காசு இல்லை அப்போ பக்கத்தில் இருந்த ஒருத்தர் வந்து எங்க ஏன் காசு இல்லைங்க அப்படின்ட்டு அவர் பணம் கொடுத்தாருங்க சென்று ஒரு பக்கத்தில் போய் டீ வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு அவர் பாத்திரத்தை பக்கத்தில் எங்கேயே எடுத்துகிட்டு போயிட்டு டீ வாங்கி கொடுத்தாருங்க பக்கத்துலேயே தண்ணி டீ ஊற்றுறதுக்கு வந்து ஏதோ இந்த கப்பெல்லாம் எப்படியோ வாங்கி எல்லாருக்கும் டீ வாங்கி கப்பில் ஊற்றி கொடுத்தாருங்க இவர் வந்து டீயை குடிச்சாராங்க என் புதுசன்ட்டு சொன்னாருங்க டீயை வந்து குடிச்சாராங்க டீ வந்து வழக்கத்துக்கு மாறாக அதாவது டீனாலே சூடாக இருக்கும் தாங்க டீங்கிற சூடாக தான் இருக்குவாங்க ஆனால் வந்து எல்லாரும் டீ குடிக்கிறாங்க எல்லாத்துக்கும் சூடு வந்து ஜாஸ்தி கிடையாது ஆனால் இவருக்கு டீ குடிக்கிறதுக்கு மட்டும் பயங்கரமாக அப்படியே நெருப்பு வச்சு குடிப்பாங்கல்ல அந்த மாதிரி இருந்துச்சாங்க இவர் அப்படியே வெளியே துப்ப முடியாமல் முழுங்க முடியாமல் அப்படியே முடிஞ்சாராங்க உள்ளே போய் அப்படியே பயங்கரமாக அதாவது ஒரு சொல்ல முடியாத உணர்ச்சியாங்க ஏன்னா எல்லோரும் பிடிக்கலாம் நமக்கு இப்படி இருக்கு அப்படின்ட்டு அந்த முச்சா டீ அவர் குடிக்கலாங்க இப்போ சமம் வச்சுட்டாங்க மற்றவங்களாம் குடிச்சுருக்காங்க அது முடிஞ்சிருச்சுங்க அந்த அண்ண காட்சி முடிஞ்சதுங்க அவங்க போயிட்டாங்க ஒரு போயிட்டாங்க அதுக்கப்புறம் அடுத்த ட்ரிப்பு வந்திருக்காருங்க அடுத்த ட்ரிப்பு வந்த போய் இந்த மாதிரி டீ வாங்க சொல்லியிருக்காருங்க இதே இப்போ இதே காட்சி தாங்க இதே இதாங்க இவருக்கு உள்ள டீ மட்டும் அப்படி பயங்கரமாக இதாக இருக்கும் ஆனால் இவர் சுதாரிப்பாக அந்த வாயில் ஒரு மடக்கை குடிச்சு துப்பிட்டாராங்க அப்புறம் என்னாச்சு அந்த காட்சியும் முடிஞ்சதுங்க ரெண்டாயிரம் ட்ரிப்பை சந்தித்த காட்சியும் முடிஞ்சதுங்க ஊருக்கு போயிட்டாங்க அப்புறம் அந்த அவங்க அந்த புதுசாக வந்து இந்த அம்மாக்கிட்ட சொன்னாராம் நான் அவன்கிட்ட சொல்லலை மறைச்சிட்டேன் நான் ரெண்டு மூணு ட்ரிப்பு வந்து சாராயம் நான் போனேன் அங்கே ஒரு வயக்காட்டில் சாராயம் பாம்புங்க அந்த கடையில் இருந்து வாங்கிட்டு வந்து ஏதோ சாராயம் வந்து என்னமோ எப்படியோ அது அஃபிஷியலோ அது என்னமோ சாராயமாக ஏதோ வந்து விற்பாங்க ஒரு கா ஒரு வயக்காடு மாதிரி இருப்பாங்க கிராமந்தானே அங்கே கொண்டு வந்து விற்பாங்க நான் அதை வாங்கி குடித்தேன் வழக்கத்துக்கு மாறாக வந்து அந்த அந்த குடித்த சாராயம் வந்து நான் டீ குடித்தேன்ல அந்த டீ குடித்தப்போ எப்படி அந்த ஒரு உள்ளே போய் வயிற்றில் வந்து டீ குடித்த மாதிரி பொசுக்கினதோ அதே மாதிரி பொசுக்கினதோ நான் திப்பிட்டேன் அப்புறம் அடுத்த நாள் நான் வந்து இந்த சாராயத்தை குடிக்கிறப்போ அதே மாதிரி நான் திப்பிட்டேன் என்னால் வாயை வைக்க முடியல நம்ம சாராயம் குடிஞ்சது எனக்கு வந்து எனக்கு இல்லாமல் போச்சு நம்ம அவசியம் மூட்டை பகவானை பார்க்கணும் அப்புறம் எட்டு மறுநாள் வந்து மூட்டை பகவானை பார்க்கறதுக்கு ரெண்டு வந்தாங்க வந்தாங்கன்னாங்க வந்த உடனே எல்லோருமே கொஞ்சம் கொஞ்சம் கூட மூட்டை பகவானை கண்டுக்கலாங்க இவரை பார்த்து ஏண்டா நெருப்பு சுடாமல் என்னடா பண்ணும் அப்படின்னு கேட்டாராங்க அப்படின்னு கேட்டாருங்க நானும் பார்த்தேங்க ஏண்டா நெருப்பு சுடாமல் என்ன என்னடா பண்ணும் அப்படின்னு கேட்டாருங்க அப்பதான் இவர் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் அந்த ஒரு ஒரு விசேஷ ஒரு சம்பவம் மூலமாக அந்த டீயை வந்து அதிகப்படியான சூடை ஏற்றி அதை உணர வச்சு அதே காட்சியை அதே மாதிரி அதே சூடை அந்த சாராயணம் குடிக்கிறப்பையும் வந்து வழக்கத்துக்கு மாறாக டீ குடிக்கிற மாதிரி இந்த டீ குடிக்கிறப்ப எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி அந்த அளவுக்கு கொண்டு வந்து இவருக்கு ஒரு உணர்வை ஏற்படுத்தி அந்த சராய் குடிக்கிறதே விட தராங்க இந்த கதையை சொல்லி அந்த அம்மா என் நண்பர்கிட்ட சொல்லி இப்படிலாம் மூட்டை பகவானோட மகிமை இருக்குங்க அந்த ஆள் தெரிஞ்சுக்காம என்னமோ மூட்டை பகவானை பைத்தியன்னு நினச்சிட்டு பேசிகிட்டு இருக்காரு ஏதோ அவருக்கு வயிற்று அவருக்கு கூட வயிற்று வழி சரியாக போயிருக்கு பாருங்க அவர் அந்த நன்றி கூட இல்லாமல் வந்து எதோ வயிற்று சரியாக போச்சு அதனால இவர் சொல்கிறத கேட்குறேன்ட்டு என்னமோ அவர் ஒரு பைத்தியம் மாதிரிச்சுட்டு பேசுகாருங்க சரி அவரே உணர்ந்து பாருங்க காலம் உணர்த்துங்க அப்படின்ட்டு சொல்லி எல்லோரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க என்னோடய ஃப்ரெண்டு அவங்க அம்மா அதுக்குள்ளே அவங்க வீட்டுக்காரர் வந்துச்சாங்க அவரும் வந்து இந்த சம்பவத்தெல்லாம் சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியோடு உரையாடிட்டு இருந்தாங்க வாங்க பார்த்திங்களா அதாவது எல்லாம் உள்ள ஞான வள்ளல் அவருடைய செய்திகள் அன்று நடக்கின்ற பொழுது பார்த்தால் அது ஒரு பைத்தியக்காரத்தனமாக இருக்கும் ஆனால் சம்பந்தப்பட்டவர்களுக்கு சில நாட்கள் கழித்தோ சில மாதங்கள் கழித்தோ அதனுடைய மகத்துவம் உணர்த்தப்படும் இயற்கையாலோ அல்லது ஒரு தெய்வீக சக்தியாலோ அந்த மூட்டை பகவானின் ஆற்றல்கள் சம்பந்தப்பட்டவர்களுக்கு உணர்த்தப்படும் மீண்டும் சந்திப்போம் ஆத்ம நன்றி